தலத்துக்கு வரக்கூடிய அனைவருக்கும் எந்த விதமான தோஷங்களும் நிவர்த்தி செய்து, எதற்காக வருகிறோமோ அதை பூர்த்தி செய்து அதையும் தந்து நமக்கு இன்னும் என்னென்னலாம் தேவையோ அதையும் கொடுக்கக்கூடிய இறைவனாக நம்ம சேஷபுரீஸ்வரர் இருக்கிறார்.
தட்சிணாமூர்த்தி வந்து சர்ப்பத்தோடு அருள் பாலிக்கிறாரு. இந்த மாதிரி தட்சிணாமூர்த்தி வந்து சர்ப்பத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய தலங்கள் அனைத்தும் நாகதோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலம். இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷங்கள்லாம் நம்மை விட்டு நீங்கும். நாகதோஷம் மற்றும் கால சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியின் மேல் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். ஆதிசேஷன் அனுதினமும் வழிபாடு செய்யக்கூடிய இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நாகதோஷம் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். அதே மாதிரி ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கும். கால சர்ப்ப தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அதனால் ராகு கேது தோஷத்தால் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடை ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த சேஷபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
இந்த ஆலயத்தில் ஆதிசேஷன் வழிபாடு பண்ணி இறைவனின் அனுகிரகத்தை பெற்ற ஸ்தலம்.
சிவகுரு மங்களகந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளி அகஸ்தியர் விஜயத்தில் இந்த மாதிரி வலது காலை வந்து சற்று தூக்கிய நிலையில் வந்து அமர்ந்த நந்தி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சிவபெருமானோட காயத்ரி மந்திரத்தை வந்து ஜபம் செய்யக்கூடிய நந்தி பகவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் வலது காலை தூக்கி அமர்ந்த நந்தி விசேஷ சக்தி கொண்ட நந்தி பகவான் அப்படின்னு சொல்லி நமது வாத்தியார் வெங்கட்ராமசாமிகள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த நந்தி பகவானை சித்தயோக நேரத்தில் அருங்கம்புல் காப்பிட்டு வெண்பொங்கல் படைத்து அதை வந்து அன்னதானம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நிலையான வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நாகதோஷம் மற்றும் ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமான சேஷமூலையில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பூந்தோட்டத்திலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் பூந்தோட்டத்திலிருந்து சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து பூந்தோட்டம் வழியாக காரைக்கால் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். அதே மாதிரி கும்பகோணத்திலிருந்து சேஷமூலைக்கே வந்து ஒரு பேருந்து வந்து வருது. அந்த பேருந்தில் பயணம் செய்தும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சேஷமூலையில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். மேலும் சிவபெருமானோட அறுபத்தி நாலு வடிவங்களில் ஒரு வடிவமான சார்த்துல ஹரிமூர்த்தியோட தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து சேஷமூலை வந்துட்டோம். பூந்தோட்டத்திலேருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் பதினாலு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சேஷமூலை அப்படின்னு சொல்லி ஒரு பதாகை வைக்கப்பட்டிருக்கும். இதிலிருந்து சற்று தூரம் சென்றோம் அப்படின்னா வலதுபுறம் வந்து இந்த மாதிரி பதாகை வைக்கப்பட்டிருக்கும். வலதுபுறம் இந்த பதாகை காமிக்கக்கூடிய பாதையில் பயணம் செய்தோம் அப்படின்னா நாகதோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமான சேஷமூலையில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். ஆதிசேஷன் அனுதினமும் வந்து இந்த தலத்தில் சூட்சம் உருவத்திலிருந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யக்கூடிய கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
வந்து ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே வலதுபுறம் வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். விநாயகர் சன்னதியோட முகப்பில் பலிபீடம் மற்றும் விநாயகரோட வாகனமான மூஞ்சூர் வந்து காணப்படுது. மூஞ்சூர் வாகனத்தை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து வழிபாடு செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். விநாயகரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளி அகஸ்தியர் விஜயத்தில் இந்த மாதிரி வலது காலை வந்து சற்று தூக்கிய நிலையில் வந்து அமர்ந்த நந்தி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சிவபெருமானோட காயத்ரி மந்திரத்தை வந்து ஜபம் செய்யக்கூடிய நந்தி பகவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் வலது காலை தூக்கி அமர்ந்த நந்தி விசேஷ சக்தி கொண்ட நந்தி பகவான் அப்படின்னு சொல்லி நமது வாத்தியார் வெங்கட்ராம சாமிகள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த நந்தி பகவானை சித்தயோக நேரத்தில் அருங்கம்புல் காப்பிட்டு வெண்பொங்கல் படைத்து அதை வந்து அன்னதானம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நிலையான வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ வந்து ஆலயத்துக்குள்ளார வரோம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே மூலவர் சேஷபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சேஷபுரீஸ்வரர் சதுர ஆவுடையாக மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதிர் பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். ஓம் சேஷபுரீஸ்வர சிவாய நமஹ.
சேஷபுரீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா சாமிக்கு வலதுபுறமாக அம்பாள் சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. சாமிக்கு வலதுபுறம் அம்பாள் அருள் பாலிக்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா அந்த திருமண தடை அனைத்து நீங்கும். ஏன்னா வந்து கல்யாண கோலத்தோடு இந்த தலத்தில் அன்னை வந்து திரிபுர சுந்தரியாக அருள் பாலிக்கிறாங்க. அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ அன்னைக்கு வந்து தீபார்த்தனை நடைபெறுது. தீபார்த்தனையை வந்து நம்ம எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கலாம்.
சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. திரிபுரசுந்தரம்பிகாதி நமஹ.
அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது ஆலயம் சேஷபுரி என்று சொல்லக்கூடிய சேஷமூலை.
இந்த ஆலயத்தில் ஆதிசேஷன் வழிபாடு பண்ணி இறைவனின் அனுகிரகத்தை பெற்ற ஸ்தலம். முன்னொரு காலத்தில் தூர்வாச முனிவர் என்ற ரிஷி வைகுண்டத்திற்கு சென்று மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்ய செல்கிறார். தூர்வாச முனிவரை மகாவிஷ்ணு வரவேற்று பூர்ணகும்ப மரியாதை உபச்சாரங்கள்லாம் செய்கிறார். அந்த வைகுண்டத்தில் வாசம் செய்யக்கூடிய ஆதிசேஷன் தூர்வாசரை வரவேற்கவில்லை என்று துர்வாச முனிவர் ஆதிசேஷனுக்கு சாபம் கொடுத்து, அந்த சாப நிவர்த்திக்காக ஆதிசேஷன் ஒவ்வொரு க்ஷேத்திரங்களாக வந்து பூஜித்து நிறைவாக சேஷமூலையில் இந்த சேஷபுரியில் உள்ள இறைவன் சேஷபுரீஸ்வரை பூஜை செய்து நித்தியமும் பாலாபிஷேகமும் சகஸ்ரநாமமும் செய்து அவருடைய சாபத்தை நிவர்த்தி செய்து இந்த ஆலயத்தை அனுக்கிரகஸ்தலமாக அவர் பூஜை செய்ததனால் இந்த ஆலயம் அனுக்கிரகஸ்தலமாக அனைவராலும் வழிபாடு செய்யப்பட்டது. ஆகவே இந்த ஸ்தலத்துக்கு வரக்கூடிய அனைவருக்கும் எந்த விதமான தோஷங்களும் நிவர்த்தி செய்து எதற்காக வருகிறோமோ அதை பூர்த்தி செய்து அதையும் தந்து நமக்கு இன்னும் என்னென்னலாம் தேவையோ அதையும் கொடுக்கக்கூடிய இறைவனாக நம்ம சேஷபுரீஸ்வரர் இருக்கிறார். திரிபுர சுந்தரி அம்பிகையும் சுவாமி சேஷபுரீஸ்வரரும் இங்கு இந்த க்ஷேத்திரத்தில் அனுகிரகம் செய்கிறார்கள். ஆதிசேஷன் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆலயம் கௌரிபுரி என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரமாகவும், இந்த ஸ்தலத்தில் இறைவன் புலியை சம்ஹாரம் செய்த க்ஷேத்திரமாக வியாக்கிரபுரீஸ்வரராக இருந்ததாகவும் வரலாறு கூறப்படுகிறது. அதன் பிறகே ஆதிசேஷன் இங்கே பூஜை பண்ணதினால் இந்த இடத்துக்கு சேஷபுரியாகவும் சேஷமூலை என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரமாகவும் சுவாமி சேஷபுரீஸ்வரராகவும் இங்கு அனைவருக்கும் அருள்பாலித்து வருகிறார். ஆலயம் மேற்க பார்த்து உள்ள சிவாலயம். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு பிரதோஷங்களிலும் ஹோமங்கள் செய்யப்பட்டு இறைவனுக்கு வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஆகவே இந்த ஆலயத்தை தரிசனம் செய்யக்கூடிய அனைவருக்கும் எல்லா விதமான சௌபாக்கியத்தையும் தந்தருளக்கூடிய இறைவனாக இங்கு அருள்பாலித்து வருகிறார். நமது ஆலயத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா திருநள்ளாறுலேருந்து ஆறு கிலோமீட்டர், இந்த பக்கம் பூந்தோட்டத்திலேருந்து வந்தோம்னா பதினாலு கிலோமீட்டர், திருவாரூர் மயிலாடுதுறை போகிற வழியில் பூந்தோட்டம் அப்படிங்கிற க்ஷேத்திரம் ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து பதினாலாவது கிலோமீட்டர் காரைக்கால் நோக்கி வரக்கூடிய பாதையிலே கிழக்கு பாகத்தில் காரைக்கால் நோக்கி வரக்கூடிய வழியிலே பதினாலாவது கிலோமீட்டரில் சேஷமூலைங்கிற இந்த க்ஷேத்திரம் இருக்குது. இன்னும் திருநள்ளாறுலேருந்து வந்தால் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா திருநள்ளாறு பக்கத்துலேருந்து வந்தோம் அப்படின்னா ஆறு கிலோமீட்டர் இந்த ஊருக்கு. பஸ் வசதி கிடையாது, அங்கேருந்து ஆட்டோ தான் எடுத்துகிட்டு வரணும். பஸ்ஸில் வரணும் அப்படின்னா பூந்தோட்டம் வழியாக தான் வரணும். கும்பகோணத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்கும். ஆகவே பக்தர்கள் இந்த வழித்தடங்கள் வழியாக வந்து இந்த ஆலயத்தை சீக்கிரமாக தரிசனம் செய்யலாம். திருநள்ளாறுலேருந்து வரக்கூடியவர்கள் ஆட்டோவில் மட்டுமே வர முடியும். ஆகவே பக்தர்கள் எல்லாம் இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது இந்த என்னுடைய நம்பர் கொடுத்திருப்பார்கள். அந்த நம்பருக்கு ஃபோன் செய்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் ஒரு கால பூஜை தினமும் ஒரு ஒரு டைம் இந்த ஆலயத்தில் பூஜை செய்தோம்னா அதுக்கப்புறம் இந்த ஆலயத்துக்கு மறுநாள் தான் வருவோம். ஆகையினால் வரக்கூடிய பக்தர்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் செய்து விட்டு இல்லை வாட்ஸ்அப்பில் நாங்கள் வருகிறோம் என்று தெரிவித்து கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு முறை சிவபெருமானோட கழுத்தில் இருக்கக்கூடிய நாகம் வந்து சிவபெருமானை பூஜை செய்யும் பொழுது தன்னையும் சேர்த்து அனைவரும் வணங்குறதாக வந்து கர்வம் கொள்ளுது. இதனை கண்ட சிவபெருமான் வந்து அந்த சர்ப்பத்தின் மீது கோபம் கொண்டு அந்த சர்ப்பத்தை வந்து வேகமாக தூக்கி தரையில் வந்து எரிஞ்சிடுறாரு. உடனடியாக அந்த சர்ப்பத்தோட தலை வந்து ஆயிரம் பிரிவுகளாக பிரிஞ்சு போயிருது. அதன் பிறகு தான் செய்த தவறுக்கு வந்து வருந்திய அந்த சர்ப்பம் வந்து மீண்டும் வந்து அந்த ஆயிரம் தலைகளோடு தவம் பண்ணுது. அதன் பிறகு அந்த ஆயிரம் தலைகளும் இணையுது. சர்ப்பம் ஆயிரம் தலைகளோடு தவம் புரிஞ்சதுனால அந்த சர்ப்பத்துக்கு வந்து ஒரு நாணய யோகம் கிடைக்குது. மறுபிறவியில் வந்து பதஞ்சலி முனிவராக பிறகுது. மறுபிறவியில் பதஞ்சலி முனிவராக பிறந்தவர் வந்து சிதம்பரம், அதே மாதிரி திருவாரூர் அருகில் இருக்கக்கூடிய விளமல், இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சேஷமூலையில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் ஆலயத்தை அனுதினமும் பூஜை செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்து கொண்டதாக இந்த ஆலயத்தோட தலவரலாறு வந்து எடுத்துரைக்குது. அதே மாதிரி துர்வாச முனிவர் ஒரு முறை எம்பெருமான் நாராயணனை தரிசனம் செய்யறதுக்காக வைகுண்டம் செல்லும் பொழுது தன்னை மதியாத ஆதிசேஷன் இருக்கார் அப்படின்னு சொல்லி துர்வாச முனிவர் ஆதிசேஷனுக்கு சாபம் வழங்கிறாரு. சாபம் நிவர்த்திக்காக ஆதிசேஷன் அனுதினமும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யறதா வந்து சொல்லப்படுது. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆதிசேஷன் வந்து சூட்சம ரூபத்தில் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால தான் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷம் மற்றும் ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்குன்னு சொல்லப்படுது. இதை வந்து மேலும் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு அடுத்ததாக இன்னொரு தல வரலாறு சொல்லப்படுது. சிவபெருமானோட அறுபத்தி நாலு சிவ வடிவங்களில் ஒரு வடிவமாக சார்த்துலஹரமூர்த்தி அப்படின்னு ஒரு வடிவம் இருக்குது. அதாவது வந்து புலியை வந்து கொன்று அதன் தோலை வந்து ஆடையாக தரித்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. தாருகாவனத்து முனிவர்கள் சிவபெருமான் மீது புலியை ஏவும் பொழுது அந்த புலியை வந்து அடக்கி அதன் தோலை வந்து ஆடையாக தரித்த தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த வரலாறை வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வந்து சர்ப்பத்தோடு அருள் பாலிக்கிறாரு. இந்த மாதிரி தட்சிணாமூர்த்தி வந்து சர்ப்பத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய தலங்கள் அனைத்தும் நாகதோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலம். இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷங்கள்லாம் நம்மை விட்டு நீங்கும். நாகதோஷம் மற்றும் கால சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியின் மேல் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். ஆதிசேஷன் அனுதினமும் வழிபாடு செய்யக்கூடிய இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நாகதோஷம் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். அதே மாதிரி ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கும். கால சர்ப்ப தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அதனால் ராகு கேது தோஷத்தால் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடை ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த சேஷபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
இப்பொழுது சிவபெருமான் எடுத்த அந்த சார்த்துலகார மூர்த்தியோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். அறுபத்தி நாலு சிவமூர்த்தங்களில் ஒரு மூர்த்தமாக சார்த்துலகார மூர்த்தி வந்து காணப்படுறாரு. ஒரு முறை வந்து பார்த்தோம் அப்படின்னா தாருகாவனத்தில் வந்து சிவபெருமானை வந்து மதியாமல் வந்து அங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள்லாம் வந்து யாகம் நடத்துகிறாங்க. நம்ம யாகம் நடத்துறதுனால தான் வந்து உலகமே இயங்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குலாம் ஒரு மமதை ஏற்படுது. அதனால் சிவபெருமானை வந்து மதியாமல் யாகம் நடத்துகிறாங்க. முனி பத்தினிகளும் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் தான் வந்து அழகாக இருக்கிறோம், நாங்கள் தான் கற்புக்கரசி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு ஆணவம் ஏற்படுது. இதனை வந்து சரி செய்யணும் அப்படின்னு நினைத்த எம்பெருமான் நாராயணன் மற்றும் சிவபெருமான் வந்து முடிவெடுக்கிறாங்க. எம்பெருமான் நாராயணன் வந்து மோகினி அவதாரமாகவும் சிவபெருமான் வந்து பிச்சாடனாராகவும் வந்து தாருகாவனத்துக்கு செல்கிறாங்க. சிவபெருமான் வந்து தாருகாவனத்துக்கு வந்து செல்லும் பொழுது முனி பத்னிகள்லாம் சிவபெருமானோட அழகுல மயங்கி அவர் பின்னாடியே போயிடுறாங்க. முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய பகுதிக்கு எம்பெருமான் நாராயணன் மோகினி அவதாரத்தோடு வரும் பொழுது அவரோட அழகுல மயங்கி முனிவர்களும் பின்னாலே போயிடுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு மாயையில் வந்து சிக்கியிருக்கோம் அப்படின்னு இருவரும் உணர்றாங்க. அப்பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதற்கெல்லாம் காரணம் சிவபெருமான் அப்படிங்கிறத உணர்ந்து சிவபெருமான் மேலே வந்து பல்வேறு பொருட்களை வந்து அந்த முனிவர்கள் ஏவுறாங்க. அந்த வகையில் வந்து சிவபெருமானோட மேலே வந்து புலியை வந்து ஏவுவாங்க. அந்த புலியை வந்து அடக்கி அதனோட தோலை வந்து ஆடையாக தரித்த இறைவனாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சேஷமூலையில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் வந்து காணப்படுறாரு. அதாவது வந்து ஆதிசேஷன் வந்து வழிபாடு செய்கிறதுக்கு முன்னால் இந்த வரலாறு வந்து நடந்திருக்கு. அதனால் வந்து ஆதியில் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து வியாக்கரபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காரு. நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமான சேஷமூலையில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாலா அருணாச்சலா. ஓம் நன்றி.